Hi friends, இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ரசப்பொடி தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பொடி இருந்தால் ஒரு 5 நிமிஷத்தில் ஈஸியாக நம்ம ரசம் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போது ரசப்பொடி செய்கிறதுக்காக 10 போல் காஞ்ச மிளகாயை எடுத்திருக்கேன். அது கூடவே 2 ஸ்பூன் ஃபுல்லாக தனியா, அதாவது காஞ்ச மல்லியை எடுத்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே 2 ஸ்பூன் ஃபுல்லாக மிளகு எடுத்து சிம்லேயே வச்சு வறுத்து அதையுமே அந்த பிளேட்லேயே சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 3 ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். சீரகம் சின்ன சைஸில் இருக்கிறதுனால சிம்மில் வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து அதையுமே அந்த பிளேட்லேயே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அது கூட 4 ஸ்பூன் ஃபுல்லாக துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். நல்லா இது மொறு மொறுன்னு வாசனை வர அளவுக்கு வறுத்து அதையுமே அந்த பிளேட்லேயே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 10 to 15 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். இல்லைனா ஒரு கையளவுக்கு கூட எடுத்து நல்லா வறுத்து அதையுமே அந்த பிளேட்லேயே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வறுத்து அதையுமே அந்த பிளேட்லேயே சேர்த்துட்டேன். அவ்வளோதான், நம்ம எல்லாத்தையுமே வறுத்துட்டோம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம கம்ப்ளீட்டாக ஆற வைக்கணும். ஆற வச்சதுக்கப்புறம் எப்படி அரைக்கலான்னு சொல்கிறேன் வாங்க. ஃபஸ்ட்டு இப்போ நம்ம ஆற வச்சதுலேருந்து பாதி மட்டும் எடுத்து நான் அரைச்சேன். இந்த அளவுக்கு ஓரளவுக்கு கொர கொரப்பாக வர அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதே ஜார்லேயே மீதி இருக்கிற எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டேன். நம்ம ஃபஸ்ட்டு அரைக்கும் போது ஈரப்பதம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம பூண்டெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா. ஒரு பிளேட்டில் சேர்த்துட்டு நம்ம ஒரு half an hour to 1 hour காய வச்சோன்னா கம்ப்ளீட்டாக ஆறிடும். இப்போது இந்த ரசப்பொடி வச்சு எப்படி ரசம் ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த அளவுக்கு புளியை மஞ்சள் தூள் கல்லுப்பு சேர்த்து நல்லா ஒரு 10 to 15 நிமிஷத்துக்கு ஊற வச்சுட்டேன். அதுக்குள்ளவே புளி நல்லா ஊறிடும். இப்போ புளியை நல்லா கரைச்சிட்டு அந்த திப்பி எல்லாமே எடுத்துட்டு புளி தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டேன். பெரிய சைஸ் தக்காளின்றதுனால நான் பாதி தக்காளி மட்டும் எடுத்துகிட்டு நல்லா ஃபைனாக கரைச்சிக்கிட்டேன். இப்போ நம்ம புளி தண்ணி வந்து ரெடி பண்ணிட்டோம். சைட் பை சைட் கொத்தமல்லி கருவேப்பிலையை வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான், நம்ம ரசம் தாளிச்சிடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்து சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்து பொரிய விட்டுட்டேன். நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை சேர்த்ததுக்கப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரசப்பொடியை 1.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது வந்து ஒரு 10 to 15 second மட்டும் சிம்மில் வச்சு நல்லா வதங்கணும். எண்ணெயிலே வதங்கும் போது ரசத்துக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி, தக்காளி, மஞ்சள் தூள், கல்லுப்பு எல்லாமே கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துட்டு உப்பு வேணும்னா சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சோம்னா இந்த அளவுக்கு நுர கட்டி வரும். அவ்வளோதான், இதுக்கு மேலே ரசம் கொதிக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் லேசாக தண்ணி ஊற்றிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடணும். ரசம் கண்டிப்பாக கொதிக்கக்கூடாது, இல்லைன்னா ரசம் கசப்பு எடுத்துக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.